வணக்கம் மக்களை, எப்போதுமே நம்ம வந்து கடலுக்கு போகிற வீடியோ வந்து என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு, அதை நாங்கள் எத்தனை ரூபாய்க்கு விற்போம், அது மாதிரி என்னென்ன அதில் சத்துக்கள்லாம் இருக்குது, மீனை பார்த்தாங்க வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் என்றைக்குமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு வீடியோ போட்டதே இல்லைங்க. இன்றைக்கி தாங்க அந்த மாதிரி வீடியோ போட போகிறோம். இவங்க என்ன பண்ண போகிறாங்க, நீ தாங்க போகிறாங்க. அது சும்மா இல்லைங்க, கையில் வந்து கவுத்த கட்டிங்க. இவங்க வந்து யாருன்னா, இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. இவங்க ஒரு பேர் தானே, இந்த யூடியூப் சேனல் பேர் என்ன, கான்சியஸ் கல்கிங்க. இவங்க வந்து இந்த வீடியோ, இந்த நீர வீடியோ எடுத்து போட்டாங்க. அவங்களுக்கு வந்து வியூஸே போடுங்க, வெறும் 50-80 வியூஸ் தாங்க போணுச்சு. அதை பார்த்தவர் மனசு உடஞ்சி போயிட்டாருங்க. ஏன் இவரோட வீடியோவை பாருங்கள். இவரோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கையில் வந்து கவுத்தை கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்ச பிறகு அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு, குதிப்பா வேணாமா அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து கையில் வந்து சும்மா இவங்க நல்லாவே நீவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க. நீங்கள் நீய தெரியாமல் இந்த மாதிரி ரிஸ்க்கான செயல்களெல்லாம் ஈடுபடாதீங்க. அதுக்கப்புறம் கவுரை கட்டி முடிச்ச பிறகு தண்ணியை பார்க்குறதும் வத்தியை பார்க்குறதும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வந்து அந்த குளிக்கும் போது அந்த தண்ணி ஜில்லுமா ஜில்லாதா, மேலே ஊற்றுமா ஊற்ற வேணாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இவங்களும் அந்த தண்ணி ஜில்லுமா ஜில்லாதா அந்த மாதிரி நாங்கள் அவங்க யோசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அவங்க ஒரு பில்டப் பண்ணி அவங்க குதியவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க தள்ளி விட்டவங்க தாங்க கீழே விழுந்தாங்க. இங்கே பாருங்க, கீழே விழுந்தோன்னே அவங்களுக்கு சரியான பயமாக போச்சுங்க. அதுக்கப்புறம் ஐயா அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் வந்து ஒத்த கையில் வச்சுட்டு இந்த கவுரு கட்டினாங்க வந்து நீஞ்சி நீஞ்சி வந்து வத்தையை பிடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க மூஞ்சை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பயமாக இருந்துச்சுங்க. அது பயமாக இருந்தாலும் அது பார்க்க கொஞ்சம் காமெடியாக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கள தூக்கி வந்து அந்த கவுரை அவுத்து விட்டாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு அவங்க மூஞ்சை பாருங்க, எவ்வளோ ஒரு பயமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவுத்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவுத்து விட்டோன்னே வத்தையை நல்லா கட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க நல்லாவே நீவாங்க. நல்லா நீரவங்களே இவ்வளோ ஒரு பயமாக போச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிஸ்க்கான செயல்களை நீங்கள் ஈடுபடாதீங்க. இவங்க நல்லாவே ஈவாங்க, நல்லாவே நீவாங்க. அவங்க நீரதை நாங்களே பார்த்துருக்கோங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பயமாக போச்சுங்க. அதுக்கப்புறம் கவுரை அவுத்து விட்டோன்னே நல்லா வத்தையை கட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மூச்சு வாங்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்களையும் கடல் சார்ந்த விஷயங்களும் தெரிஞ்சுக்கணுமே எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ நாங்கள் எடுத்து போடுறோம். எப்போ நாங்கள் அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மூச்சு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வத்தி பிடிச்சி இங்கிட்ட அங்கிட்டு நடந்து நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வத்தியில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறின பிறகு ரொம்ப நேரம் வந்து நீஞ்சி ரொம்ப நேரம் மூச்சு வாங்கிட்டு தாங்க இருந்தாங்க. ரொம்ப நேரம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எப்படி மேலே ஏறிட்டாங்க. இந்த மாதிரி கடல் தண்ணி கொஞ்சம் வந்து கண்ணு காந்துங்க, அதோட கண்ணை தொடச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் இயல்பாக நீய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக நீங்கிறாங்கன்னு. இந்த கவுரு கட்டியிருக்கும் போது நான் உங்களால் நீய முடியல. இப்போ வந்து கவுரு அவுத்து பிறகு எவ்வளோ ஒரு அழகாக நீஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு வந்து நீருது பிடிக்குமா அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நீய தெரியுதுன்னா லைக் பண்ணிட்டு போங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக நீஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு. இது மாதிரி கடல் சார்ந்த விஷயங்களையும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணுமா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கம்ப விட்றா, கம்ப விடு.
Kalki மண்ணு வா கல்கி.
ஏய் சரி டிகே போய் மண்ணிட்டு வா.
கல்கி மண்ணு வா கல்கி.
ஏய் போடா.
கல்கி கல்கி இன்னும் மழை தண்ணி நனைவில்லை கல்கி.
ஏய் மண்ணு வேணாம், டாஸ்க் போ.
ஏதாவது மண்ணே உள்ளுக்கு முக்கு கல்கி.
ஏய் கலக்கி டாஸ்க் என்ன தெரியுமா? இப்போ இந்த போயா தூக்கி இப்ப எடுத்துட்டு வரேன். எங்க தங்கிட்ட போயா தூக்கி எடுத்துட்டு வரேன். ஏய் நான் சும்மா தெரியுமா இங்க பாரு.
ஏய் கல்கி டாஸ்க் பாரு. ஏய் நான் மூஞ்சி இருக்காத. இப்ப போ போயிட்டு போ சீக்கிரம். கீழே வச்சிருக்கா, கீழே ஓடி போயிட்டு சும்மா எடுத்து வரேன். ஏய் நங்கு எடுத்துட்டேன், தடையுது.